வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ கணேஷ் கண்ணன். நம்ம இந்த வீடியோ பதிவில் தொழில்கள் வழியான யோகங்களை நம்ம கவனிச்சிட்ருக்கோம். எந்த லக்னத்துக்காரங்களுக்கு என்ன விதமான தொழில்கள் பண்ணால் ஒரு பலனை, நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கும், அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்றத உங்களுக்கு வழிகாட்டுதல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலுடைய கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கன்னி லக்னமாகவோ அல்லது உங்களுடைய லக்னங்கள் இந்த வீடியோ பதிவில் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பதிவு தொழில் யோகங்கள் வழியில் கன்னி லக்னம் என்ன விதமான தொழிலுக்குள் ஆட்பட முடியும், எது யோகத்தை தரும் அப்படின்றத கவனிப்போம். ஸோ கன்னி லக்னம் நிலராசி, பெண் ராசி அப்படின்ற அமைப்பும் தெற்கை ஆளுமை கொண்ட அமைப்பாகவும் சொல்லப்பட்டுள்ளது. ஸோ பத்தாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக வருது. கன்னி லக்னத்துக்கு அதிபதியும் புதன், பத்தாம் இட அதிபதியும் புதன். எப்பவுமே மிதுனம் அப்படின்றது உபயத்தில் வந்துடும், இரட்டைப்படை தன்மை கொண்டது, காற்று ராசி, புதனின் ஆட்சி வீடு. இது லக்னம் வந்து கன்னி லக்னம்ன்றது புதன் உச்சம் பெறக்கூடிய அமைப்பாக சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இதில் என்ன தொழில்கள் அவர்களுக்கு ஆளுமையாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ மிதுனத்தில் உள்ளக்கூடிய நட்சத்திரங்களை நம்ம முதல்ல கவனிச்சோன்னா மிருகசீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம்ன்ற அமைப்பு இருக்குது. இயற்கையாக கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன தொழில் ஏற்படும், அவர்கள் தொழில் நிறுவனங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு காற்றோட்டமான பகுதியில் உயரமான இடங்களில் வேலை வாய்ப்புகளை அமர்த்தி கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு டாப் மோஸ்ட்டில் இருக்காங்க, அதாவது டாப் பில்டிங்கில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நிறைய பேர் ஒரு நிறைய பேருன்றதை விட ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்களாவது அந்த சி கன்னி லக்னத்துக்குள் தொடர்புடைய நபர்களாக இருப்பாங்க. அவர்கள் பணி செய்யக்கூடிய இடங்களுடைய அமைப்புன்றது மேல் பகுதிகளான சார்ந்த பகுதியில் வரும். ஏன்னா காற்றின் தன்மை அந்த அலுவலகத்தில் இருந்தால் மாத்திரம்தான் அந்த ஆற்றலை அதிக அளவில் எனர்ஜி அவங்களுக்கு க்ளோ பண்ணிகிட்டே இருக்கும். பணியில் சிறப்பான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ இயல்பாக மிதுன லக்னத்தோடைய தன்மை அப்படின்றத பார்க்கும் பொழுது அது காலச்சக்கரத்தின் மூன்றாம் இட வீரியஸ்தானமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை வந்து ஜாதக வழியில் நம்ம கன்னி லக்னன் வழியில் ஆராய்ச்சி பண்ணோம்னா மூணு எட்டு கூடிய செவ்வாய் நட்சத்திரம். எந்த வகையிலாவது தொழில் வழியில் அவர்கள் வேலை பார்க்கறது கடுமையான ஒரு வேலையாக இருக்கும். அடிப்படை கூலி வேலைகளாக இருக்கலாம், அல்லது கடுமையான ஒரு வேலைகள், தன்னை தாழ்த்தி தன் வாழ்க்கையை தே தொழிலை தேடிக்கொள்ளக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. இயற்கையாக நம்ம இன்றைக்கி நிறையா சாலை பணியாளர்களை பார்க்குறோம், அல்லது டிரைவர் கண்டக்டர்ஸை பார்க்குறோம், அல்லது பல்வேறு இடங்களில் சிரமமான ஒரு பணிகள்னு சொல்லுவாங்க. உடலில் வந்து கடின உழைப்பின் பணிகளை சொல்லக்கூடிய நபர்கள் அதிக அளவில் இருக்கிறது வந்து இந்த கன்னி லக்னமாக தான் இருப்பாங்க.
ரொம்ப கடுமையான என்ன காரணம் அப்படின்னா, அங்கே செவ்வாய் நட்சத்திரம் மிருகசீரிடம் இருக்கும் பொழுது தன்னை தன்னுடைய வாழ்க்கையில் தன் தொழில்ன்றது சரியான அமைவாக இருக்காது. எவ்வளோதான் அவங்க படிச்சிருந்தாலும் அவங்களுக்குரிய மரியாதை அங்கே இருக்காது. அவர்களை வந்து அதிக அளவில் தொழில் ரீதியாக மன வருத்தத்துக்குள் ஆட்படுத்தக்கூடிய நிகழ்வுகளாக நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா அவங்க முதலே அந்த தொழிலை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு கண்டாதி பிணிக்குள்ளே ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால தான் நான் சில நேரங்களில் சொல்லுவேன், கெட்ட திசைகள் நடக்கும் பொழுதோ அல்லது நமக்கு லக்னாதிபதியோ பத்தாம் இடமோ சரியில்லாத நேரங்களில் திசாபுத்திகள் வந்து வரும்பொழுது கண்டிப்பான முறையில் தொழில் பங்கம் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க, உங்களுடைய பொருளாதாரத்தை இழந்துடாதீங்க அப்படின்ற நான் வழிகாட்டுதல் பண்ணுறேன். இப்போ இவங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதே கன்னி லக்னத்தில் ஒரு இடத்துல வேலைக்கு பார்க்கும் போதே சரியான எல்லா வேலையும் வாங்கிடுவாங்க. ஆனால் பணம் சம்பள பணங்களை வந்து அதிக அளவில் பெற முடியாது. அவர்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கிறக்குள்ளையும் மிகப்பெரிய கடினத்தை உண்டாக்கி கொடுத்துரும். அப்போ ஆரம்ப காலகட்டத்துக்கு அடுத்து அவர்களுக்கு நடக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்கும் அப்படின்ற கவனிச்சோம்னா, ராகு வருது. அதான் அனுபவ அறிவுன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம எவ்வளோதான் நல்லவங்களாக இருந்தாலும் இந்த சொசைட்டியில் சில விஷயங்கள்லாம் நெளிவு சுழிவாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோடைய நட்சத்திரம் இருக்கும்போது எப்போ தொழிலில் அவர்கள் ஒரு மைண்ட் செட்டில் எனக்கு இப்படிலாம் இருந்தால் இப்படி இருக்க முடியாது, நான் இப்படி மாறிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக கன்னி லக்னத்தில் இருக்கவங்க சிறப்பான ஒரு ஆற்றலை பெறுவாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இங்கே நம்ம எவ்வளோதான் இங்கே அதை கரெக்டாக ஏமாற்றி சம்பாதிக்கிறான்னு சொல்லுவாங்க. இங்கே உலகத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் யாரை தான் யார் ஏமாற்றாமல் இருக்காங்கன்னு சொல்லுங்கள். இந்த உலகத்தில் நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன விதமான நன்றி கடன் பட்டிருக்கோம்? குப்பை பிளாஸ்டிக் போடக்கூடாதுன்னு சொல்கிறோம், பிளாஸ்டிக்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எச்சி துப்பாதைன்னா அங்கே தான் எச்சி துப்பி வச்சிடும். எல்லா விதத்துலேயும் நான் இதை என் ஏ டு இசட்டு நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கலாம். நம்ம மாத்திரம் இல்லை, இது இந்த நா எத்தனையோ நாடுகளில் இது பின்பற்றப்படுது. நம்ம நம்ம இருக்க விதிமுறைகளை வந்து மீறி செயல்பட்டுருக்கோம். இயற்கைக்கு எதிராக செயல்படக்கூடியது மனிதனுடைய இயல்பு நிலைக்குள் ஆட்பட்டுரும். அப்போ இங்கே நமக்கு கன்னி லக்னம் என்ன விதத்தில் நம்ம அதை ராகு பத்தாம் இடமாக இருக்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய தொழிலில் மாற்று சிந்தனைக்குள் ஆட்படணும். மாற்று சிந்தனைக்குள் ஆட்படும் போது கண்டிப்பான முறையில் ஒரு வெற்றியை பெற முடியும். அடுத்து அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் அப்படின்றது அமைப்பாக இருக்குது. ஸோ நாலு ஏழு கூடிய அதிபதி அங்கே இருக்கும் பொழுது எந்த வகையிலாவது அவர்கள் வீடின் வீட்டு அருகிலே வந்து அவங்க அந்த தொழிற்கூடம் அமையிறதும், அல்லது ஏழாம் இடம்ன்றது சம்மந்தப்படும் போது தன்னுடைய கூட்டாளிகள், தன்னுடைய கணவர், தன்னுடைய மனைவி அப்படின்ற ஒரு அமைப்பில் தொழிலை தொடங்கக்கூடிய யோகத்தையும் வெளிப்படுத்தும். மிதல இந்த பிஸ்னஸ் செக்டார்ஸ்ன்ற ஆர்கனைசேஷன் இருக்கிறது பூராமே, ட்ரேடிங் செக்டார்ஸ் ஆர்கனைசேஷன் இருக்கிறது பூராமே இந்த மிதுன லக்னத்தோடைய பண்பு. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் அதில் வேலை பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இந்த கன்னி லக்னத்தில் இருக்கவங்க பேங்கிங் தொடர்புடைய வேலைகளில் இருப்பாங்க, ரயில்வே துறையில் இருப்பாங்க, உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டிங் ஹோல்டில் இருப்பாங்க. ட்ரேடிங் செக்டார்ஸ், பிஸ்னஸ் கூடங்கள், அதாவது வர்த்தகங்கள்லேருந்து இந்த மளிகை பொருட்கள் வர்த்தகங்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடியது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படின்ற உற்பத்தியில் இருக்கிறது, ஆடைகள் உற்பத்தியில் இருக்கிறது, இந்த மாதிரியான தொழில்களில் அவங்க அதிக அளவில் ஈடுபட்டு இருப்பாங்க. சரி, இவர்களுக்கு தொழிலில் வந்து நன்மையாக இருக்குன்னா ஆரம்ப காலங்கள் கஷ்டமான ஒரு ஜாதகத்தில் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு தொழிலை சரியாக அமைய முடியாது. ஒரு அவமானத்துக்குள்ள ஆட்பட்ட ஒரு தொழிலாக இருக்கும். எந்த வேலை செஞ்சாலுமே ஒரு அவமானங்களுக்குள்ளே போய் போட்டுரும். வீட்டில் கூட அவங்க வேலை செஞ்சும்போது கூட தேவையில்லாத ஒரு தவறான ஒரு கருத்துக்களில் ஆட்படுவாங்க. எத்தனையோ ஆண்களாக இருக்கட்டும், எத்தனையோ பெண்களாக இருக்கட்டும், இந்த கன்னி லக்னம் தொடர்புடையவங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனம் வச்சுக்கணும். ஏன்னா அவ நேர்மறையான சிந்தனைக்குள்ளே அவங்க இருந்து பண்ண முடியாது. அங்கே ராகு அவர்களுக்கு பலமான ஒரு அமைப்பாக இருந்தால் கண்டிப்பான முறையில் அவர்கள் தொழிலில் வெற்றி அடைவாங்க. கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு நல்ல பலம் பெற்றிருக்கணும். அதே மாதிரி குரு நட்சத்திரம் ஒரு நல்ல யோக நிலையில் இருந்தால் அவர்கள் தொழில் வழியில் மிக யோகமான ஒரு நபர்களாக இருப்பாங்க. பல்வேறு நபர்களுடைய ஜாதகங்களை நம்ம கவனிக்கும் பொழுது ஒரு விஷயம் என்ன தெரியுது அப்படின்னா, லக்னாதிபதி பலவீனமும் பத்தாம் இட பலவீனமும் சேர்ந்து ஒன்றாக வரும்போது எந்த விதத்திலையும் தொழிலை சரியாக பண்ண முடியாமல் கடைசியில் தலைவிதி எனக்கு தலையில் பிரம்மன் எழுதிட்டான், பிரம்மா தான் எனக்கு தலையெழுத்தை மாற்றிட்டான் அப்படின்பாங்க. ஒரே ஒரு நான் விஷயத்த சொல்ல முடியும், உங்களுக்கு லக்னாதிபதியோ ஐந்தாம் பத்தாம் இட அதிபதியோ பலவீனமாக இருந்தாலும் ஐந்தாம் இடம்ன்றது ஒரு நம்பிக்கை ஸ்தானம். உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடியதே ஐந்தாம் இடம். அது பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல சோர்சிங் மைண்ட் இருக்கும். உங்களுடைய மனதை ஒருங்கிணைத்து நீங்கள் வேலையில் ஜெயிக்க முடியும். ஸோ இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இட தொழில் ஸ்தானத்தில் பாசிட்டிவிட்டி எனர்ஜின்றது இந்தந்த செக்டார்ஸில் இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா பேங்கிங், பண பரிவர்த்தனைகள் இருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டிங், ட்ரேடிங் செக்டார்ஸ், இந்த மாதிரியான தொழில்கள் அவர்கள் ஈடுபாடுகள் செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். இவர்கள் எந்த தொழிலில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஹோட்டல் நிர்வாகங்கள் தொடர்புடைய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஹோட்டல் சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் முதலீடுகள் போட்டுட்டு அதில் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப ச இது வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு நெகட்டிவிட்டிஸாக இருக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் துறைகளில் சிறந்த ஒரு ஆற்றலை வழங்குவாங்க. வழக்கறிஞர்கள் பிரிவில் நல்ல ஒரு ஆலோசனை வழங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு மற்றவர்களை கைடன்ஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றவர்களுக்கு அதை ஸ்டாஃப் நர்சிங்கு அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் கன்னி லக்னத்தில் நிறையா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேரிங் சென்ஸ் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை அரவணைத்து நல்லபடியாக கூட்டிகிட்டு போகணும், மற்றவர்களுக்கான வாழ்க்கைக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுடைய கே இது இருக்கும். அது கேரிங் சென்ஸுன்றது அதிக அளவில் வெளிப்பட்டும். ஸோ இந்த ஸ்டாஃப் நர்ஸு, மெடிக்கல்ஸில் வந்து டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணக்கூடிய அமைப்பு, மருந்துகள் தொடர்புடைய விஷயங்களில் வந்து ஈடுபாடுகள் அப்படின்றத வெளிப்படுத்தும். மேக்சிமம் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க அரசு துறை சார்ந்த விஷயங்களில் இயங்கினாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. தன்னுடைய நேர்மைக்கு எந்த விதத்திலேயாவது பங்கங்கள் வர்ற அளவுக்கான சூழலை மற்றவர்களால் அனுபவிப்பாங்க. ஸோ கன்னி லக்னம் பிறந்தவர்கள் உங்களுடைய பலன் எப்படி இருந்ததுன்றதை உங்களுடைய தொழில் யோகம் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோ பதிவின் எண்டில் கொடுங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிடம் தொடர்பான ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் மெசேஜஸ் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.